ஒன்பது முதல் ஒன்று வரை ரூல் ஹெல்த்தியா ஃபிட்டா இருக்க சூப்பர் டிப்ஸ் இதுதான். டாக்டர் பொற்கொடி. ஒன்பது முதல் ஒன்று வரை விதி எடை இழப்புக்கு ஒரு விவேகமான மற்றும் சமநிலையான அணுகுமுறையை வழங்குகிறது. கவனமுள்ள ஊட்டச்சத்து, மிதமான தன்மை மற்றும் நெகிழ்வுத்தன்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. ஒன்பது முதல் ஒன்று வரை விதியை பின்பற்றுவதன் நன்மைகள். ஆரோக்கிய மேம்பாடு. வழக்கமான உடற்பயிற்சி, சீரான ஊட்டச்சத்து, நீரேற்றம் மற்றும் போதுமான தூக்கம் ஆகியவற்றின் கலவையானது ஒட்டுமொத்த உடல் நலனுக்கு பங்களிக்கிறது. இது நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைத்து நீண்ட ஆயுளை மேம்படுத்த வழிவகுக்கும். அதிகரித்த ஆற்றல் நிலைகள். வழக்கமான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுதல், நீரேற்றத்துடன் இருத்தல் மற்றும் போதுமான தூக்கம் பெறுதல் ஆகியவை அதிக ஆற்றல் மட்டங்களுக்கு பங்களிக்கின்றன. இது உற்பத்தித் திறனையும் ஒட்டுமொத்த தினசரி செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது. மேம்பட்ட மனநிலை. மன அழுத்தத்தை குறைத்தல், தியானம், போதுமான தூக்கம் மற்றும் நாள் முழுவதும் வழக்கமான இடைவெளிகளை இணைப்பது மன அழுத்த அளவை கணிசமாக குறைக்கும்.
இது மனநிலை மற்றும் மன நல்வாழ்வில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. போலோ அஸ். ஒன்பது முதல் ஒன்று வரை ரூல் ஹெல்த்தியா ஃபிட்டா இருக்க சூப்பர் டிப்ஸ் இதுதான். டாக்டர் பொற்கொடி. ஒன்பது முதல் ஒன்று வரை விதியை பின்பற்றுவதன் நன்மைகள். ஆரோக்கிய மேம்பாடு. வழக்கமான உடற்பயிற்சி, சீரான ஊட்டச்சத்து, நீரேற்றம் மற்றும் போதுமான தூக்கம் ஆகியவற்றின் கலவையானது ஒட்டுமொத்த உடல் நலனுக்கு பங்களிக்கிறது. இது நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைத்து நீண்ட ஆயுளை மேம்படுத்த வழிவகுக்கும். அதிகரித்த ஆற்றல் நிலைகள். வழக்கமான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுதல், நீரேற்றத்துடன் இருத்தல் மற்றும் போதுமான தூக்கம் பெறுதல் ஆகியவை அதிக ஆற்றல் மட்டங்களுக்கு பங்களிக்கின்றன. இது உற்பத்தித் திறனையும் ஒட்டுமொத்த தினசரி செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது. மேம்பட்ட மனநிலை. மன அழுத்தத்தை குறைத்தல், தியானம், போதுமான தூக்கம் மற்றும் நாள் முழுவதும் வழக்கமான இடைவெளிகளை இணைப்பது மன அழுத்த அளவை கணிசமாக குறைக்கும். இது மனநிலை மற்றும் மன நல்வாழ்வில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேம்பட்ட கவனம் மற்றும் செறிவு.
போதுமான தூக்கம், நீரேற்றம் மற்றும் குறுகிய இடைவெளிகள் சிறந்த அறிவாற்றல் செயல்பாட்டிற்கு பங்களிக்கின்றன. இது மேம்பட்ட கவனம், செறிவு மற்றும் ஒட்டுமொத்த மனத்தெளிவுக்கு வழிவகுக்கும். எடை மேலாண்மை. வழக்கமான உடல் செயல்பாடு மற்றும் சீரான உணவு ஆரோக்கியமான எடையை பராமரிக்க உதவுகிறது. ஒன்பது முதல் ஒன்று வரை விதியால் ஊக்குவிக்கப்படும் ஒட்டுமொத்த ஆரோக்கியமான வாழ்க்கை முறையுடன் இணைந்து பயனுள்ள எடை நிர்வாகத்தை ஆதரிக்கிறது. சிறந்த தூக்க தரம். சீரான தூக்க வழக்கத்தை பின்பற்றுதல், இரவு உணவிற்கும் படுக்கை நேரத்திற்கும் இடையில் இடைவெளி விட்டு மாலையில் நிதானமான செயல்பாடுகளில் ஈடுபடுதல் ஆகியவை மேம்பட்ட தூக்கத்திற்கு பங்களிக்கின்றன. இது சிறந்த உடல் மற்றும் மன மீட்சியை ஊக்குவிக்கிறது. மன ஆரோக்கியத்தில் நேர்மறையான தாக்கம். உடல் செயல்பாடு, தியானம் மூலம் மன உறுதி மற்றும் சீரான வாழ்க்கை முறை ஆகியவற்றின் கலவையானது சிறந்த மன ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கிறது. இது பதட்டம் மற்றும் மனச்சோர்வின் அறிகுறிகளை குறைத்து ஒட்டுமொத்த உணர்ச்சி நல்வாழ்வை மேம்படுத்தும். அதிகரித்த நீரேற்றம் மற்றும் ஊட்டச்சத்து உட்கொள்ளல். போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதும் பழங்கள் மற்றும் காய்கறிகளை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வதும் சரியான நீரேற்றம் மற்றும் ஊட்டச்சத்து உட்கொள்ளலை ஒரு.